வர்த்தமானியில் வௌியிடப்பட்டுள்ள இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுமா? சபை முதல்வரிடம் ஊடகவியலாளர்கள் இன்று கேள்வி எழுப்பினர்.
එතකොට විසිදෙවෙනි ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව සංශෝධනයත් එක්ක ජනාධිපති.
ඒක මම හිතන්නේ දැන් වෙන එකක් නෑ.
කියන්නේ ඔබතුමා සභානායක විදිහට විශ්වාස
දැනට පාර්ලිමේන්තුවේ න්‍යායපත්‍රයට දාලා නෑ.
ඔබතුමාට විශ්වාසයක් තියෙනවා මේක එන්නේ නැහැ කියලා.
ඉතින් මම න්‍යායපත්‍රය ඊයේ හැදුවා. ලබන සුමානේ තියෙන. ඉතින් ඒකේ නෑනේ.
හ්ම්. ඒ කියන්නේ මැතිවරණය ප්‍රකාශයට පත් කළාට පස්සෙවත් එන එකක් නැද්ද නේද?
නෑ, එහෙම ආවයි කියලා දිනම
இல்லை, அவ்வாறு கொண்டுவரப்பட்டாலும் அது சந்தேகத்தை நீக்கும் விடயம் மாத்திரம்தான். அதனை விட அது தேர்தலை பாதிக்காது. அது அரசியலமைப்பு மற்றும் தேர்தல் சட்டங்களை சரியாக தெரியாதவர்கள் கூறும் கதை மாத்திரமே.
කියවපු නැති අය කරන ප්‍රකාශයක් විතරයි.
சபை முதல்வர் தற்போது ஓர்தரப்பாக இருக்கும் புதிய கூட்டணி இந்த முற்பகல் தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளுடன் நடத்திய கலந்துரையாடலின் பின்னரே அவர் இதனை கூறினார். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய புதிய கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டார். ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கான முயற்சியாகவே இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சியினர் உள்ளிட்ட பல தரப்பினர் கூறுகின்றனர். இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தத்திற்காக மக்கள் கருத்து கணிப்புக்கு செல்ல வேண்டி ஏற்பட்டால் அதன் மூலம் ஜனாதிபதி தேர்தல் பிற்போடப்பட வாய்ப்புள்ளதா?
ජනමත විචාරණයකින්
மக்கள் கருத்து கணிப்பினால் ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கு முதலில் உயர்நீதிமன்றம் சென்று அனுமதி பெற வேண்டும் அல்லவா? அதன் பின்னர் பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அவசியம்.
ඒවා කවදාවත් මැතිවරණ කොමිෂන් සභාවේ සභාපති
அது ஒருபோதும் இடம்பெறாதல்லவா? அடுத்த வாரம் தேர்தலை அறிவிப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் நேற்று கூறினார். செப்டம்பர் மாதம் நிறைவடைவதற்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற வேண்டும். அதனை எவராலும் தடுக்க முடியாது. சொர்க்கம் உடைந்து கீழே விழுந்தாலும் அதனை தடுத்து நிறுத்த முடியாது.
වල වෙනසක් ඒක වළක්වන්න බෑ කවදාවත්.
ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதாக இருந்தாலும் அதற்கு மக்கள் கருத்து கணிப்பு அவசியம்.
කල් දාන්න.
தேர்தல் பிற்போட எவ்வளவு முயற்சிகள் எடுத்தாலும் அவை அனைத்தும் இன்று தோல்வியடைந்துள்ளன.
ඒත් මම දෙවියන් ජූලි විස්ස හෝ ඉන් පසු හෝ නිවේදනය නිකුත් කරන්න.